அனைவருக்கும் வணக்கம். நாம் கண்ணுடைய வள்ளல் என்கிற மகா ஞானி இயற்றி அருளிய ஒழிவில் ஒடுக்கம் என்கிற நூற்தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். திரு அருட்பிரகாச வள்ளலார் இந்த நூல் அனைவரும் வாசித்து பயன்பெறுவதற்கு தக்கது என்று கூறி அருளி பதிப்பித்தும் உலகிற்கு படைத்துக் கொடுத்தார்கள். நல்ல பல கருத்துக்களை கண்ணுடைய வள்ளல் சொல்லி கடந்த பதிவுகளிலே எல்லாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கும் மிகவும் நுணுக்கமான நல்ல பல கருத்துக்களை தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். சத்தாதி தத்துவம் போய் தானும் எதிரும் கழன்றால் சித்தாந்த வேதாந்த சீர்மையிலை முத்தி அனிர்வசனம் இன்பம் அதீதம் எனில் ஆங்கே பிணமிடுதல் கண்மம் அம்பிளாய். சத்தாதி தத்துவம் ஆனந்தம் என்பது ஏற்படுவதற்கு முன்பு சத் சித் என்கிற இரண்டு ஏற்படுகிறது. சச்சித்தை கடந்தால் அது ஆனந்தத்தை தருகிறது. இதை பொதுவாக சச்சிதானந்தம் என்று சொல்லுவார்கள். சத் என்பது அறிவை கொண்டு, அதாவது புலன்கள் வழியாக நாம் பார்த்து கேட்டு படித்து உற்று உணர்ந்து அறிந்த அறிவுகளை பொதுவாக குறிக்கும். சித் என்பது புலன்கள் வழியாக பார்க்கப்பட்ட கேட்கப்பட்ட விடயங்களை தனது சொந்த அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்து இது தகும் இது தகாது என்பதை முன்னோர் கூறிய சொற்களைக் கொண்டு மேற்கோள் காட்டிய விளக்கங்களைக் கொண்டு சீர்தூக்கி ஆராய்ந்து பார்த்து உண்மையான கருத்தை உள்வாங்கி புரிந்து கொள்வது சித் என்றாகும். இந்த இரண்டும் சரியாக நடந்துவிட்டால் ஆனந்தம் என்பது நிலைத்திருக்கும். இங்கே உண்மையான ஆனந்தம் என்று சொல்லப்படுவது யாதென்றால் ஞானம், ஆத்ம ஞானம். மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவரும் தத்தமது சொந்த அறிவைக் கொண்டும் ஞானிகள் மகான்கள் கூறியருளிய நூல்களினுடைய கருத்துக்களை கொண்டும் ஆராய்ந்து பார்த்து ஆத்ம ஞானத்தை பெற முயற்சிக்க வேண்டும். இதை பெறுவதைத்தான் சச்சிதானந்தம் அல்லது சச்சித் ஆனந்தம் என்றும் குறிப்பிடுகிறார்கள். இந்த நிலை வரும்போது தான் என்பதும் எதிர் என்பதும் கழன்று போகும் என்று குறிப்பிடுகிறார். தான் என்பது எது? அகங்காரத்தினுடைய மனத்தின் கூறு.
புலன்கள் வழியாக பார்த்த கேட்ட அனைத்துமே உண்மை என்று கருதி இருப்பது நான் என்கிற நிலையை கொடுக்கும். எதிர் என்பது இதற்கு எதிர் திசையில் இருக்கக்கூடிய ஆன்மாவை குறிக்கும். சுருக்கமாக சொல்வதென்றால் நான் என்பது இந்த உடல் அல்ல, நான் என்பது ஆன்மா என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய தத்துவத்தின் நிலையை குறிக்கிறது. இதைத்தான் இங்கே சித்தாந்தம் வேதாந்தம் என்றும் சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். சித் அந்தம், அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து இதுதான் முடிவானது, ஆன்மாதான் முடிவானது என்பதை புரிந்து கொள்ளக்கூடியது. வேத அந்தம், ஸ்ருதிகள் வாயிலாகவும் உபநிடதங்கள் வாயிலாகவும் வேதங்கள் வாயிலாகவும் படித்தவற்றையெல்லாம் தத்தமது குருமார்கள் காட்டிய வழிகாட்டுதல் படி முறையாக கற்று தேர்ந்து அறிந்து அதன் முடிவாக இருப்பது ஆன்மா என்று அறிவது. வேதாந்தம் சித்தாந்தம் இவை எல்லாமே ஆன்மாவை பற்றிய பாடத்தையே நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. இது காரணமாகவே அதன் முடிவிலே கிடைக்கக்கூடியதை போதாந்தம் என்றும் ஞானாந்தம் என்றும் குறிப்பிடுகிறார்கள். இவற்றை அடைய வேண்டும் என்றால் நான் எனது என்பது அற்றுப்போக வேண்டும் என்பதுதான் இத்திருப்பாடலிலே சொல்லியிருக்கக்கூடிய உட்கிடையாக இருக்கிறது. அனிர்வசனம் இன்பம். இன்பம் என்பது நாம் உலகியலாக பார்த்திருக்கக்கூடியது அல்ல. அது நிச்சயமாக ஆனந்தத்தை தரக்கூடியதல்ல. காரணம், அது சிற்றின்பம். சிற்றின்பம் நிலையில்லாதது. பேரின்பம் மாத்திரமே நிலையானது. இதை பின்னமிடுதல் கன்மம் தொலைவதற்கான வழி. எப்படி? அதாவது மனம் சார்ந்திருக்கக்கூடிய இந்த உலக விடயங்களை எல்லாம் தூள் தூளாக நொறுக்கி எறிந்துவிடக்கூடிய ஆற்றலை பெற வேண்டும். விவேகம் என்கிற வாளை கொண்டு உலக மாயையை வெட்டி வீழ்த்த வேண்டும் என்று ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்கிறார். அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு விட்டால் இங்கே சொல்லியிருக்கக்கூடிய நற்கருத்துக்கள் நமக்கு விளங்கிவிடும். சிந்தை பயம் லச்சை சீலம் அருவருப்பு அத்தை விடும் சாந்த குலம் ஆச்சாரம் இந்த வழி எட்டும் சிவயோகிக்கு இல்லை என மாமறைகள் தட்டும் பொறுமுரசம்தான். மாமறைகள் சிலவற்றை ஞானிகள் யோகிகளுக்காகச் சொல்லி முரசறைந்து அறிவிக்கின்றன. சாதாரணமாக ஒருவர் ஒரு கருத்தை சொல்லும் போது அது பலருக்கு சென்றடையாது. ஆனால் வீதியின் நடுவிலே வந்து முரசறைபவன் முரசு கொட்டி முழங்கி சப்தமாக சொல்லும் போது அந்த ஊரிலே இருக்கக்கூடிய அனைவரும் அந்த கருத்தை புரிந்து கொண்டு விடுவார்கள். முரசறைந்து சொல்வதென்றால் அதிகாரப்பூர்வமாக அரசரால் அறிவிக்கப்பட்ட கருத்து பறை அறிவிக்கப்படுகிறது என்பது பொருளாகிறது. இதிலே உண்மை தத்துவம் முழுமையாக இருக்கிறது, பொய்யான ஒன்று இருக்காது. சிவவழியாக ஒருவர் சொல்லி மற்றவர் கேட்டு வரக்கூடிய தகவல்கள் தவறாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. அரசுதலில் அச்சிடப்பட்டு வெளியிடப்படக்கூடிய கருத்து, அரசாங்கத்தால் முறைப்படி அறிவிக்கக்கூடிய கருத்து பொய்யாவதற்கு வாய்ப்பில்லை.
இந்த பொய்யாகாத தத்துவ கருத்துக்கள் நான் இங்கே சொல்லுவது எந்த வகையிலும் பின்னப்படாத பொய்படாத கருத்து என்று சொல்லுகிறார். எதை என்று கேட்டால், யோகிகள், ஞானிகள், மகான்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் எட்டு வகையான விடயங்களை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. அவை யோகிகளை பந்தப்படுத்தாது என்பது பொருள். என்ன அது? சிந்தை, மனம், பயம், மனதிலே ஏற்படக்கூடிய பயம், லச்சை, லச்சை என்பது ஆசை, சீலம் என்பது ஒழுக்க நெறி, அருவருப்பு, ஒரு விடயத்திலே விருப்பு வெறுப்பு என்பது தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருப்பது. அதற்கடுத்தபடியாக அகந்தை, நான் என்கிற அகங்காரம், சாந்த குல ஆச்சாரம், இப்படி வகையான எட்டு வகையான குணங்களையும் யோகி கடந்து செல்கிறான் என்று இதற்கு பொருள். இதை எப்படி புரிந்து கொள்வது? சிவயோகி என்பவன் எல்லா குணங்களையும் கடந்தவனாக குண அதீதனாக மாறுகிறான், நிர்குணனாக மாறுகிறான். குணங்களை கொண்டிருப்பது ஏதாவது ஒன்றை சார்ந்திருக்கும். உதாரணத்திற்கு சத்துவம், ராஜசம், தாமசம் என்கிற மூன்று குணங்கள் பொதுவாக மனிதர்களுக்குள்ளே இருக்கின்றன. ஆனால் இந்த மூன்றையும் கடந்து பயணிக்கக்கூடியவன் நிர்குணன், நிராமயன், குண அதீதன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறான். ஒரு யோகி குணாதீதனாக தன்னை உயர்த்தி கொண்டு விட்டால் அவனுக்கு இந்த உலகியல் சார்ந்த எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. அவன் கட்டுப்பாடுகளை கடந்தவனாக உலகியல் சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய கட்டுப்பாடுகள் எதற்குள்ளும் கட்டுப்படாதவனாக தன்னை உயர்த்திக் கொள்கிறான் என்பதே இதன் பொருளாகும். தத்துவத்தார் அல்லார் சல சந்திரன் ஒப்பார். தத்துவத்தார் செய்யும் தவ அதவங்கள் சுத்த ககனமழையால் கழுவி காற்றை கனலால் தகனம் செயல் போல் தெளி. நெருப்பை மூட்டுவதற்கு காற்று அவசியமாகிறது. காற்றில்லாமல் நெருப்பில்லை. காற்றில்லாத இடத்திலே நெருப்பை வைத்து மூடி வைத்தால் அது சற்றைக்கெல்லாம் அவிந்து போகும். அந்த நெருப்பு நெருப்பாக இல்லாமல் வெறும் கரித்துண்டாக மாறிப்போயிருக்கும். நெருப்பு எரிய வேண்டும் என்றால் அதற்கு காற்று அவசியமாகிறது. காற்றைக் கொண்டு கனலை எழுப்புகிறவன் யோகி என்றாகிறான். இதில் தத்துவத்தார், தத்துவம் அல்லாதவர்கள் என்ற இரு பிரிவுகள் இருக்கிறார்கள். தத்துவம் என்பது என்ன? தத்துவம் இரண்டற்ற நிலை. ஜீவாத்மா வேறு, பரமாத்மா வேறு. இந்த இரண்டும் எந்த காலத்தும் ஒன்று சேர முடியாது என்று சொல்லுவது துவைத பாவம். அதாவது இரண்டு என்கிற நிலை. இல்லை இல்லை, ஆன்மா மாத்திரமே உண்மையானது, அதுவே பராபரமும் அதுவே ஜீவனும் அதுவே சிவனும் என்று சொல்லுவது அத்வைத சித்தாந்தம். அத்வைதமா துவைதமா என்கிற இரு வேறுபட்ட மனநிலைகள் பொதுவாக மனிதர்களுக்குள்ளே இருக்கின்றன. ஆலய வழிபாடு செய்பவன் ஆலய வழிபாட்டிலேயே தன்னை முழுமையாக செலுத்திக் கொள்ளக்கூடியவன் துவைத பாவத்திலேயே இருக்கிறான். அதாவது இறைவன் வேறு தனியாக இருக்கிறான், நான் வேறு என்கிற நிலை.
ஞானிகள் மகான்கள் அதை கடந்து அத்வைத நிலைக்கு போகும்போது இருப்பது ஜீவன் மாத்திரமே, அதற்கு புறம்பாக ஏதுமில்லை என்கிற நிலையை பெறுகிறார்கள். இந்த நிலைதான் தத்துவத்தால் செய்யக்கூடிய தவ அதவங்கள். உண்மையான தவம் என்பது நானே சிவன் என்று கொண்டிருப்பது. அதவம் தவத்திற்கு அப்பாற்பட்ட நிலை என்பது வெறும் உடல் சார்ந்த உலகியல் சார்ந்த உருவ வழிபாடுகள், அதாவது இறைவன் என்று விக்கிரக ஆராதனைகள் முதலியவற்றை செய்வது அதவம் என்றாகிறது. ஆனால் இந்த உலகிலே பிரபஞ்ச பேராற்றல் என்பது எங்கும் நிறைந்திருக்கிறது. அதை ஆகாய வெளி என்று குறிப்பிடுகிறார்கள். வெளியிலிருந்து பிரகாசம் என்பது ஒவ்வொரு ஜீவர்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஜீவனுடைய பிரகாசத்தை நம்முடைய காற்றை கொண்டு கனல் எழுப்பி அது அணைந்து விடாதபடியாக அவிந்து விடாதபடியாக பார்த்துக் கொள்வதுதான் உண்மையான ஞானம் என்று இங்கே தன்னுடைய வள்ளல் குறிப்பிடுகிறார். காலனுக்கு பாவம் என்றும் காற்றும் கதிரவனும் சீலமிலார் என்றும் சிவயோகி மேலொன்றை சுட்டுவதும் தம்மை சுழற்றி விடாது ஆட்டும் மலக்கட்டின் பிராந்தி வலுக்கான். மலக்கட்டுத்தான் இவைக்கெல்லாம் காரணமாகின்றன. மலக்கட்டு என்பது எது? ஆணவம், கன்மம், மாயை என்கிற மூன்று மலங்கள். இந்த மூன்று மலங்களே மனிதனை குழப்பவாதிகளாக ஆக்கி வைத்திருக்கிறது. காலனுக்கு பாவம் என்பது வருகிறது. காலன் என்பது எதை குறிக்கிறது? மரணத்தை குறிக்கிறது. பாவ புண்ணியத்திலே சேர்ந்திருக்கும் போது மரணம் தவிர்க்க இயலாததாகிறது. பாவம் புண்ணியம் என்பது எது என்பதை பற்றி ஞானபிதா சித்த வேதத்திலே தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். விருப்பு வெறுப்பு என்பவைதான் அவை. விருப்பு வெறுப்பு இந்த இரண்டையும் கடந்து விட்டால் பாவ புண்ணியங்கள் அற்றுப்போகும், கர்ம பந்தங்கள் அற்றுப்போகும். இதற்கு காற்றும் கதிரவனும் நமக்கு துணையாக இருக்கிறது. காற்று என்று இங்கே சொல்லப்படுவது சந்திரகலையை, கதிரவன் என்று சொல்லப்படுவது சூரியகலையை. சூரியகலை சந்திரகலை ஆகியவற்றை இணைத்து செய்யக்கூடிய வாசியோக பயிற்சியினால் மாத்திரமே கர்மவினைகள் அற்றுப்போகும் என்பது இதன் பொருளாகிறது. சீலமிலார், சீலம் என்பது ஒழுக்கம். பொதுவாக நன்னெறி பூண்டு வாழ்ந்திருப்பவரை அவர் ஒழுக்க சீலர், நல்லவர் என்று குறிப்பிடுகிறோம். சீலம் என்பது ஒழுக்கத்தை குறிக்கிறது. இந்த ஒழுக்கம் என்பது இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம் ஆகியவற்றை பொறுத்து அமைகிறது. புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையார் காணப்படும் என்கிற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கிற்கிணங்க உடலை கழுவுவதற்கு வேண்டுமானால் தண்ணீர் பயன்படலாம். ஆனால் மனதை கழுவுவதற்கு உண்மை நேர்மை என்பதுதான் தேவையாக இருக்கிறது. இதை சரியாக கடைபிடிப்பவர்கள் ஒழுக்க சீலர்கள் என்று கருதப்படுகிறார்கள். நம்மை பற்றி சுற்றி இருக்கக்கூடிய இந்த உலக மாயை என்பதை எப்பாடுபட்டாவது விட்டு விலக்கி எறிய வேண்டும். இந்த உலக மாயை என்பது மலக்கட்டாக இருக்கிறது. மலத்தை சுமந்திருப்பவன் அடிவயிற்றிலே வலி ஏற்படுகிறது. அவனால் அடுத்த வேளை உணவை உண்ண இயலாது போகிறது. உடல் மிகவும் துன்பத்திற்கு ஆளாகிறது. அதுபோல ஆணவம், கன்மம், மாயை என்கிற மூன்று மலங்களை சுமந்திருக்கக்கூடிய ஆன்மா நிச்சயமான நிம்மதியை பெறுவதில்லை. இந்த மூன்று மலங்களை எப்பாடுபட்டாவது யோகி தன்னிடத்திலிருந்து கழற்றி வெளியே வீசி எறிகிறான். எப்பொழுது இந்த மூன்று மலங்களை கடக்கிறானோ அப்பொழுது மாத்திரமே அவன் உண்மையான யோகி என்றாகிறான்.
அதுதான் அவனுடைய ஆன்மாவிற்கு வலு சேர்க்கக்கூடியதாக இருக்கும் என்றும் கண்ணுடைய வள்ளல் குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, இங்கே கண்ணுடைய வள்ளல் சொல்லியிருந்த நான்கு பாடல்கள் வாயிலாக நாம் அறியக்கூடிய கருத்து யாதென்றால், விருப்பு வெறுப்புகள் அற்றவர்களாக உலகியல் சார்ந்த மனப்போக்கை தவிர்த்து ஆத்ம சிந்தனை கொண்டவர்களாக நாம் மாறும்போது நாம் உண்மையான யோகிகளாகிறோம் என்பதுதான் இதன் பொருளாகிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.